அன்பிற்குரிய எங்களுடைய தொப்புள் தொப்பில் கூடியவர்களான இஸ்லாமிய சமூக சொந்தங்களுக்கு மற்றும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய அன்பு தோழர்களுக்கும் சான்றோர்கள் நிறைந்த இந்த அவையிலே எனக்கு முன்பு உரையாட்டி சென்ற மூத்தவர்களுக்கும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கால அவகாசம் குறையாக இருக்குது ஏற்கனவே நம்ம கொஞ்சம் தான் பேசுவோம் ஏன்னா நம்மளுக்கு இந்த வள வள கொல வளன்னு பேசலாம் தெரியாது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அதான் நம்ம கதை இப்போ கடந்த ஒரு மூன்று வருடமாக நம்ம ஐயாவினுடைய மாவீரர் பழனி பாபா அவர்களுடைய நினைவு தினத்தில் நான் கலந்து இருக்கேன் இன்றைய நாள் இதையும் வச்சுக்கோங்க இதிலிருந்து ஒரு நான்கு நாளைக்கு முன்னாடி ராமர் கோயில் அந்த விழாவை இந்த நாடே கொண்டாடிச்சு எப்படி சமூக வலைதளங்கள் அவங்க கைப்பற்றினாங்களோ எத்தனையோ கோடி செலவழிச்சிருப்பான் ஆனால் ஒரு ரூபா செலவு இல்லாமல் இன்னைக்கு அத்தனை உலகத்தினுடைய சமூக வலைதளத்தையும் மாவீரர் பழனி பாபா கைப்பற்றியிருக்கிறார் இதில் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும் நம்ம எதை நோக்கி போகிறோம் மாவீரர் பழனி பாபா நம்மளுக்கு என்ன சொல்லிட்டு போனாரு எதுக்கு உயிரை கொடுத்தாரு ஏதோ பேசணும் செத்துணா இல்லை இந்த உலகத்துக்கு இந்த சமூகத்துக்கு ஒன்று சொல்லிட்டு போயிருக்கிறாரு எல்லா காலத்திலையும் திருட்டு பையன் வருவான் அவனை திருப்பி அடிக்கணும்னு சொல்லி கொடுத்தது மாவீரர் பழனி பாபா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அதுக்கு ஒரு வாரிசு வேணும் யார் வாரா இஸ்லாமியர் ஆயிரம் தலைவர் இருக்கிறாங்க இப்போ நான் வரும்போது ஒன்று பார்த்துருப்பீங்க இதை பெருமைக்கெல்லாம் நம்ம சொல்லலை நம்ம வயசில் கம்மி நம்ம தாமதமாக வந்துட்டோம் மேடைகளில் பெரியவங்க இருந்தாங்க நம்மளோட பெருந்தன்மைக்காக நம்ம பின்னாடி போய் உட்காந்தோம் அந்த பெரியவர்கள் இறங்கி போன உடனே அண்ணன் கே எம் செஞ்சாங்க நீங்கள் அதை நல்லா கவனிச்சிருக்கலாம் நீங்கள் முன்னாடி வாங்க எங்களை கூப்பிட்டாங்க பெரியவர்கள் அந்த போது இளைஞர்கள் இஸ்லாமிய சமூக சொந்தங்கள் உங்களுக்கான தலைவரை முதல்ல அடையாளப்படுத்திக்கோங்க இந்த தேவேந்திர சமுதாயம் தொடர்ச்சியா இந்த தலைவரை பாதுகாக்க மறந்ததுனால தான் இன்னைக்கு ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் நாங்க திண்டாடிட்டு இருக்கோம் நீங்க அன்னைக்கு ஒரு தலைவர் இழந்தீங்க இன்னைக்கு சூப்பரான உங்களுக்கு ஒரு தலைவர் கிடைச்சிருக்கிறாரு இன்னைக்கு இந்த வயசுல இப்படி சுத்துற ஒரு ஆள் எங்கேயுமே கிடையாது கார் கிளாஸ் இறக்காம போறாங்க நம்ம தொடர்பு கொள்ற நேரம் புல்லாம் சுற்றுப்பயணத்தில் இருக்கிற ஒரு தலைவர்னா அது அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள் தான் வருஷ வருஷம் இப்படி கூட்டம் போடுற பெருசு இல்லை விரைவில் இந்த பாராளுமன்ற இந்த தொர்தல எம்பி தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான வேலையை இந்த இந்த நாளில் சபதம் எடுத்துகிட்டு இதுதான் நீங்கள் பழனி பாபாவுக்கு செய்கிற ஒரு விசுவாசமாக இருக்குமா தவிர சும்மா வந்து கோஷம் போட்டு போகிறதுனால இங்கே என்னமே நடந்துடாது இந்த பழனிக்கு ஆயிரம் பேர் நடந்து போகிறாங்க வராங்க அதே மாதிரி தான் உங்களையும் பார்ப்பாங்க அதனால எதுக்கு இங்க வந்திருக்கோம் அதை எதை செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி நல்ல அறிவார்ந்த சிந்தனையோட யோசிங்க அண்ணன் கேம் சரிப்பா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துங்க அவர் எந்த தொகுதியில் போட்டிக்கிட்டாலும் அந்த தொகுதியில் இந்த எஸ் ஆர் பாண்டியன் போய் கடைசி நிமிஷம் வரைக்கும் நின்று போராடி எங்கள் சமூகத்தினுடைய வாக்கு அவருக்கு வாங்கி கொடுப்போம் இது சும்மாலாம் சொல்லிட்டு போற கதை கிடையாது ஏன்னா யார் சரி யார் தவறு நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம் ஆயிரம் பேர் வருவாங்க கூட்டணி வைப்புறாங்க நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் அவரோட பேசும்போது நம்மளுக்கு தெரியுது அரசியலா ஒரு ஆளை உருவாக்குங்க அதற்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் இந்த எஸ்ஆர் பாண்டியனும் துணை நிப்பம் சொல்லி இந்த இடத்துல கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி நன்றி எஸ்ஆர் ஆர் பாண்டியன் அவர்களுக்கு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அண்ணன் கே எம் சரீப் அவர்கள் சால்வை அணிவிக்கப்படுகின்றது